கோட்டை ரோடு, மத்திகிரி கூட்டு ரோடு.
சார் வணக்கம்.
அதெல்லாம் நவதி வில்லேஜ்.
சார் இது கிருஷ்ணகிரி, இது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் ஒசூர் நவதி நகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து என்ன ரோடு போகிறது?
நவதியில் செவன்த் டேக்கு பேக் சைடு.
என்ன ரோடு போகிறது?
Hosur to Denkanikottai.
Hosur to Thenkani ரோடில்
மத்திகிரி கூட்டு ரோட்லேருந்து செவன்த் டேக்கு பேக் சைடு.
மத்திகிரி கூட்ரோட்லேருந்து 7th டே கூட் ரோடு 40 ரோடு வழி. இது பாருங்கள், 8 சென்ட் இருக்குது. அதில் 2 சென்ட்டு வந்து புறம்போக்கு.
ஃபாரின்ல
இது வந்து ஸ்கூலுனுடைய காம்ப்ளெக்ஸ், இது கேட்டு, இது பக்கத்தில். இது 40 ரோடு. இது இந்த பிளாட்டுக்கு
நான் உங்களை பையன் நான் சொல்ல சொன்னாங்க.
ஒசூர். இது சென்ட் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 8 லட்சம், 8 சென்ட்டுக்கு 2 சென்ட் வந்து 8 சென்ட் இல்லாமல் 2 சென்ட் வந்து இதான் ரோடு.
இங்கே யார் ஏறி வராங்களோ பாருங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க.
புறம்போக்கு. மொத்தம் 10 சென்ட்டு, 2 சென்ட்டு புறம்போக்கு, 8 சென்ட் இருக்குது. இதுதான் வழி. 40 ரோடு.
நாங்களும் ஒரு 2 பேர் பார்த்துன்னுக்குறோம்.
சென்ட்டு வந்து 20 லட்சம் ரூபாய்.
கேட்ட ரேட்டெல்லாம் கேட்டாங்க.
மத்திகிரி பக்கத்தில்
அதுக்கு மேலே தான் கொடுக்குறேன்றாரு அவரு.
நவதி.
கஷ்டம் சார். வாங்க, இங்கே ஒரு பிளாட் இருக்கு, 16 ரூபா கொடுங்க.
நவதி இது.
ம்.
6 சென்ட் இருக்கு.
இந்த.